இது ஏற்றுமதி வந்து வெளிநாட்டுக்கு கொடுத்தா நல்லா ரேட்டு விற்குங்க. ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்கணும்னு வச்சுக்கங்களேன்.
ம் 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 ம்
விற்றா கொஞ்சம் நல்லாயிருக்கு. இப்போ வெளிநாட்டுக்கு போகிறது இல்லைங்க.
ஏன்?
சார் சார் இப்போ
ஏன்னா எங்களுக்கு என்ன தெரியும், கவர்மெண்ட் ஆளு
அதாவது மற்ற
பார்த்தீங்கன்னா சார், இப்போ எட்டு
ஆ
நாடுகள்லைங்க
பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் பத்தொம்பதாயிரம் விற்றுச்சுங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தங்கத்தோட விலையும் அதே விலைக்கு விற்றுச்சுங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தங்க விலை எங்கேயோ போயிருச்சுங்க.
ம்
மஞ்சள் இப்போ பத்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி பத்தொம்பதாயிரத்துக்கு விற்றுதுங்க. இப்போ பன்னெண்டாயிரத்துக்கு சரிவு தான் இருக்குதுங்க.
ம் ம்
பன்னெண்டாயிரம் பதினோராயிரம் அந்த ரேஞ்சுக்கு தான் விற்கிதுங்க.
ம்
ஆனால் இப்போ விலை வந்து ஒரு நிர்ணயமான ஒரு விலை இருக்கணுங்க.
கொஞ்சம் மட்டம் இதாக இருந்ததுன்னா எட்டாயிரம் ஏழாயிரத்து தான் விற்கிதுங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி கிடைக்கிற மாதிரி ஒரு பேச்சு நடத்தினா கொஞ்சம் நல்லா இருக்குங்க சார்.
நீங்கள் சொல்லி இதை வெ- வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிற மாதிரி கொஞ்சம் செய்யணுங்க.
ஆ இப்போ அதான் நெல் இதுக்கு மாதிரி வந்து
எம்எஸ்பி வேணும்னு கேட்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
குறைந்தபட்ச ஆதரவு விலை வேணும்
இப்போ இந்த கரும்பு ஆலக்கரும்புனா மினிமம் வருஷம் இவ்வளோன்னு ஒரு ஏற்றுறாங்க
ஆமாம்
பண்ணியிருக்காங்க.
இல்லைங்க சார்,
விவசாயம் நட்டம்தான், பெருமைக்குன்னு பண்ணுறது அவ்வளோதான்.
ஆமாங்க
அவ்வளோதான்
என்ன விவசாயம்னா என்ன, இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே போட்டு மொத்தமாக வரும், என்ன நட்டத்தில் வரும்.
ஆமாங்க.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மா மாதம் மாதம் ஒரு பத்தாயிரரூவா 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 போட்டு ஐம்பதாயிரரூவா போட்டால் கையில் மொத்தமாக வந்து நாற்பத்தாயிரரூவா வரும்.
ஆமாங்க, மொத்தமாக வர்றது நட்டம் தான். ஆமாங்க,
அவ்வளோதான் சார். ஏக்கராக்கு ரெண்டு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்.
அவ்வளோ.
இப்போ ஒரு வருஷம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா சார் விலை இருந்துச்சுங்க. அதை வச்சு தான் போட்டேன்.
ம்
விலை இறங்குனதுனால பார்த்தீங்கன்னா அசல் தான் ஆகிற கண்டிஷன் இருக்குது.
ஜனவரி பிப்ரவரியில் வெட்டும் போதுங்க வெட்டி அப்புறம் அதுக்கு பிற்பாடு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும்போது அது என்ன விலை ஏறினாலும் ஏறலாம், இதை விட இறங்கினாலும் இறங்கலாம், அது சொல்ல முடியாது, அது தெரியாது.
தெரியாது தெரியாது.
குறிப்பாக சுலோனுக்கு இலங்கைக்கு ஏற்றுமதி தடை பண்ணி போகிறதுக்கு இலங்கைக்கு
ம் ம் ம்
இலங்கைக்கு இதாக இருக்குது.
ஏற்றுமதி பண்ண போட்டால் இன்னும் கொஞ்சம் விலைவாசி கூட
ம்
அங்கே ஒரு ச ஒரு நூறு கிலோ வந்துங்க ஒரு குவிண்டலு
கிடைக்கும்.
ம்
கிட்டத்தட்ட வந்து எழுபது எழுபதாயிரம் எண்பதாயிரத்துக்கு விற்கிது.
அப்படியா?
ஆமாம், அங்கேருந்து கடத்தி கொண்டு போய் விற்கிறாங்க.
இல்லைங்க, இலங்கைக்கு இதை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு
இந்த நேரத்தில் இப்போ இந்த அங்கே
இல்லை இல்லை எப்பவுமே.
டூ இயர்ஸாவே.
எப்பயுமே வா இல்லை, இலங்கையில் கடந்த ஒரு மூணு ஆண்டுகளை அங்கே இந்த பொருளாதார பிரச்சனை இருக்கிறதுனால அங்கே எதுவுமே கிடைக்கிறது இல்லை.
ஆமாம்,
இப்போ இங்கே வந்து அந்த பட்டை லவங்கம் அது மாதிரிலாம் வந்து பெப்பர் எதுவும் அங்கே.
அவங்க சொல்ல வர்றதுங்க, நம்ம
ஆ
மஞ்சளை ஏற்றுமதிக்கு விடுறது இல்லைங்க.
நாட்டிலேருந்து மஞ்சள் கொண்டு போனால் நம்ம அரசாங்கமே சுங்கத்துறை பறிமுதல் செய்யுது, அது கடத்தலாக செய்யுது.
தடை செஞ்சிருக்காங்க, தடை செஞ்சிருக்காங்க.
ஆ ஆ ஆனால் அங்கே அவ்வளோ விலைக்கு போகுது.
ஆமாம், நமக்கு அட்லீஸ்ட் ஏற்றுமதி பண்ணால் நமக்கு ஒரு
ஆமாம், போகுது.
அங்கே தமிழர்கள் தான் இல்லைங்களா?
லாபம் கிடைக்கும்.
இங்கே வந்து நம்ம எப்படி மஞ்சள் உபயோகிக்கிறோமோ அப்படி அவங்களும் யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம் ஆமாம். ஆ ஆ
அங்கே மஞ்சள் விளையக்கூடிய கிளைமேட் இல்லை
அவங்க இப்போ பண்டிகை பொங்கல் மற்றது இதுக்கு எல்லாமே எல்லாமே மஞ்சள் தேவைப்படுது இல்லைங்க.
ம் அங்கே மஞ்சள் விளைச்சல்லாம் எதுவும் இல்லை.
இல்லைங்க.
இல்லை இல்லை இல்லை
இருபத்தஞ்சி செல்சியஸ்லேருந்து முப்பது செல்சியஸ் இருக்கிற இடத்துல தான் மஞ்சள் விளையும்.
ம் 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 ம்
அங்கே ரெயின் ஃபாரஸ்ட் அதிகம்,
முப்பத்தஞ்சு வரைக்கும் இருந்தால் பாதிப்பு இல்லைங்க.
ம் ம்
அதனால தான் நீங்கள் வந்து அந்த விண்டர் சீசனில் தான் போடுறோம், சம்மரில் போடுறது இல்லை.
ம் ம் ஓ
கிளைமேட்டிக்கல் சாயில் கண்டிஷனில் அதுக்கு அவசியமாக தேவை.
ம். இதுக்கு என்ன அந்த மருந்தெல்லாம் அடிக்கணுமா அதில்?
ஆமாம், மருந்து அடிக்கணுங்க.
ஆமாங்க சார், அடிக்கணும்.
ம்
ஒரு நாலு மருந்து அஞ்சு மருந்து கொடுக்கணுங்க.
இன்னும் அஞ்சு அஞ்சு மாதம் இருக்குங்க விளைச்சல்.
நாலஞ்சு மருந்து அடிக்கணும்.
ஆமாங்க, முதல்ல இருந்து கடைசி வரையிலும் ஒரு நாலு அஞ்சு மருந்து கொடுக்கணுங்க.
ஆ ஆ ம்
அப்புறம் கிழங்கு நோய் விழுந்ததுன்னா அதுக்கு தனியாக அதுக்கு அதுக்கு கீழே தண்ணியில் விடணுங்க.
ம்
அந்த மாதிரி இதெல்லாம் இருக்குதுங்க நிறையா.
ம் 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 இதுக்கு தண்ணி நிறையா பயன்படணுமா?
ஆ சொட்டு நீர் பாசன முறையில் பாதிக்கும்.
சொட்டு நீர் போட்டுக்குதுங்க.
சொட்டு நீர்
ம்
தண்ணி தண்ணி
தண்ணி மாறியும் கட்டிக்கலாம்.
தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும்.
ஆமாம்,
ஒரு பா அஞ்சு
ரொம்பவும்
தண்ணி நிற்க வேண்டியது இல்லைங்க.
நாளைக்கு
தண்ணி கூடாது,
இல்லை, அதான் ஒரு மாதிரி கொஞ்சம்
ஒருக்கா தண்ணி பாயணுங்க.
ஆமாம் ஈரப்பதமாக
ஈரப்பதமாக இருக்கும்.
தோட்ட பயிர் தான்.
இருக்கும்.
ஈரமாக இருக்கணும் அது.
அஞ்சு நாளைக்கு ஒருக்கா பாய்ச்சுற மாதிரி இருக்கும்.
ஆ
தண்ணி மாறி கட்டினா ஒரு வாரத்துக்கு ஒரு தண்ணி கட்டினா போதுங்க.
ம் ம்
சொட்டு நீருங்கிறதால வாரத்தில் ரெண்டு நாளைக்கு விடணுங்க.
இப்போ ஒன்றும் கிழங்கு வந்திருக்காது இப்போ இதில்.
இப்போ இருக்காதுங்க சார்.
ஆ வந்திருக்கு வந்திருக்கு.
இப்போ வந்து லைட்டாக தான் இறங்குச்சுன்னா.
சின்னதாக தான் இருக்குது. பிடிங்கி பார்க்கலாங்களா?
ம்
இல்லை வேணா ஒன்று ஒரு செடி பிடிங்கி பார்க்கலாம்.
ம்
கொஞ்சம் பெருசா இருக்குது.
இல்லை இல்லை இது
இதுதான்.
இது இதுதான் கிழங்குங்க.
இது வந்து போட்ட மஞ்சள்ங்க.
ஆ ஆ ஆ ஆ
இது போட்ட மஞ்சளுங்க. இந்த மேலே தான் இதில் வரும்னு வச்சுக்கலாம். இது தாய் மஞ்சள்.
ஆ
இது அப்படியே பெருசாகிக்குன்னு வச்சுக்கலாம் இந்த இடம்.
இந்த இது மாதிரி கொஞ்சம் வந்துரு, இங்கே
ஆ அதான் அது அந்த மாதிரி இது
ம் அதான்
வந்துட்டு இருக்கோம்.
மறுபடியும் இடம் வருங்க.
ஃபார்ம் ஆகுது.
வரும் வரும். ஆ ஆ ஆ
இந்த செடி இதே மாதிரி செடி வந்துருக்கு. இதுலாம் இடம் வருங்க. இந்த மாதிரி இதில் ரெண்டு பக்கம் மூணு பக்கம் வரும்.
இது வந்து தாய் மஞ்சள்ங்க.
ஆமாம்,
ம் ம் ம்
இது இங்கே ஃபார்ம் ஆகுது இல்லைங்க, இதுதான் கிழங்கு மஞ்சள். இதில் புதுசாக வருங்க. பட் இதுலேருந்து பிரான்ச்சஸ் வர்றதெல்லாம் விரலி.
விரலி. அது வந்து
ஓ, அது அதுதான் விரலியா அது?
அதுதான் விரலிங்க.
இப்போ பாருங்க, இது இது தாய் மஞ்சள் வந்த செடிங்க.
ஆ ஆ ஆ ஆ
இது அந்த இடையில வந்ததுங்க.
இது இது வந்து
இதே மாதிரி இன்னும் நல்லா நிறையா வருங்கன்னு வச்சு அந்த
வ- வரும்,
இது வந்து உள்ளங்கை,
மாதிரி அடர்த்தியாக
அடர்த்தியாக வரும் அதில்.
இந்த உள்ளங்கை இருக்கு இல்லைங்களா,
வருங்க. அதில் வந்தால் தானுங்க நிறைய
ஆ சரி, இதில் மறுபடியும் எப்படி நீங்கள் இன்னும் அடுத்தது நடுறதுக்கு எது எது இதுதான் பண்ணிப்பீங்க?
இதை இது பண்ணிட்டு இதில் நல்லா இருக்கிறத எடுத்து வச்சு அதில் ஒவ்வொன்றும் விதைக்கு இதே மாதிரி விதைக்கு போடுறது.
ஒரு சின்ன பீஸ் வச்சுருக்கோம்.
ஆ வச்சுருப்பீங்க. ம் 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 ம்
விரலிங்கிறது இது கையின்னு வச்சுக்கோங்க. இது தாய் மஞ்சள். இதுலேருந்து வர பிரான்ச்சஸ் எல்லாம் விரல் மாதிரி, அதனால தான் விரலின்னு சொல்கிறோம்.
ஓ, அதான் விரலின்னு சொல்லுறது. அது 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 சேலத்தில் இருக்கிறது வந்து ஏன் அதுக்குன்னு கொஞ்சம் விலை அதிகமாக கொடுக்குறேன்?
ஆமாங்க, அது விரலையும் இது கொண்டு வந்தது.
அது சாயில் கண்டிஷனுங்க.
ஆ ஆ
அங்கே இருக்கிற
ரகம் ஒரு எழுபது ரகமாட்டு
ஆ
அந்த கிளைமேட்டு சாயில்
இருக்குங்க சார் சேலம் ரகம்.
ஆ ஆ ஆ ஆ ம்
கண்டிஷனில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக வருது. ஈரோடெல்லாம் செகண்ட் குவாலிட்டி. பட் நீ நிஜாமாபாத் தான், ஆந்திரா தான் லார்ஜ் ப்ரொடு தெலுங்கானா லார்ஜ் ப்ரொடக்டர் ப்ரொடக்ஷன் பண்ணுறவர்.
ம் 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 ம்
ஆனால் அங்கே வந்து ஒரு குக்குமரின் கண்டென்ட் குறைவுங்க.
ஓ, இங்கே தான் அதிகமாக இருக்கும்.
ஆமாங்க.
ம்
அதை விட இங்கே சேலம் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம்
இந்தியாவிலேயே இங்கே தான் மா பேர் போனதுங்க மஞ்சளுக்கு.
ம் ம்
நல்லாயிருக்கும் அப்படி. சேலம் ஈரோடு இந்த லைன் தான்.
சரி. ம்.